டேய், என் பீரோல இருந்து ஏதாவது அமௌண்ட் எடுத்தியா?
ம். ஆமா, எடுத்தேன்.
எதுக்கு எடுத்த? என்ன செலவு பண்ண?
ஃப்ரெண்டு ஒருத்தன் அவசரமா பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுதுன்னு சொன்னான். அதான் குடுத்தேன்.
எது?
ஆமாம்பா. ஃப்ரெண்டுக்கு டியூக் பைக்னா ரொம்ப புடிக்கும். வீட்ல கேட்டா வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் பத்து நாள் சாப்பிடாம இருந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி எப்படியோ அப்பா அம்மாவ காசு ரெடி பண்ண வச்சுட்டான். இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அமௌண்ட் ஷார்டேஜா இருந்திருக்கு. சரி நம்ம கிட்ட வீட்ல சும்மா தானே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு காசு குடுத்துட்டேன்.
சும்மா இருக்குன்னு எடுத்து கொடுத்தியா?
ம்.
அது நான் ரெண்டுக்கு வச்சிருந்த காசுடா.
ம். ம். ம்.
சரி விடு, ஃப்ரெண்டுக்கு தானே கொடுத்த. இந்த மந்த் உனக்கு சேலரி வந்திருக்கும்ல, அதுல சென்ட் பண்ணி விடு.
அ.
என்ன முழிக்கிற? சென்ட் பண்ணி விடு.
அது வந்து அ
இப்போ யாருக்கு கொடுத்த?
என் மேனேஜருக்கு. அவரு ஏதோ டூர் போணுமாமா. கையில காசு இல்லன்னு சொன்னாரு. அதான் என் சேலரி இருபதாயிரத்த எடுத்து அப்படியே குடுத்துட்டேன். நம்மளால தான் டூர் போ முடியல, கையில காசு இல்லன்னு. அவராவது போயிட்டு வரட்டுமேன்னு தான். அதான் அமௌண்ட்ட குடுத்துட்டேன். தப்பா எடுத்துக்காத.
ஆ? ஷோ, இவனை எப்படிதான் நான் கல்யாணம் பண்ணணும்? ஆ? டேய் இங்க வா. லஞ்சுக்கு சாப்பாடு கொடுத்தா அப்படியே எடுத்துட்டு வந்திருக்க.
நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? பிரியாணி கேட்டேன். ஆனா நீ சாம்பார் போவ குடுத்து விட்டுருக்க.
அதனால என்ன, இன்னைக்கு சாம்பார் சாதம் கொடுத்து விட்டேன், நாளைக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்து விட போறேன்.
நோ! நான் ஆபீஸ் மேட்ஸ்ட்ட பிரியாணி கொண்டு வரேன்னு சத்தியம் பண்ணியிருந்தேன். திறந்து பார்த்தா சாம்பார் பூவா. ம், ஒரே அசிங்கமா போச்சு. ஷிட்!
டேய், உனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுதுடா, கொஞ்சமாவது மெச்சோர்டா நடந்துக்கோ. ஸ்கூல் பையன் மாதிரி பண்ணிட்டு இருக்க.
இந்த மெச்சூரிட்டி பத்தி பேசுற வேலை வச்சுக்காத. அப்புறம் நைட்டு மம்மம் சாப்பிட வரமாட்டேன். ம். கா. We need more ammo.
ஐயோ, நான் எவ்வளோ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான்டி. இம்மெச்சோரா பிஹேவ் பண்றான் எப்பவும். கொஞ்சமாச்சும் கல்யாணம் ஆயிடுச்சு, பொறுப்பா இருப்பான், எனக்கு ஏத்த மாதிரி யோசிப்பான், எனக்கு வர ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவான்னு பாக்குறேன். ம்ஹும், அதெல்லாம் கனவுல கூட நடக்காது போல.
என்னடி இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருக்க?
எனக்கு இதை விட பெரிய ப்ராப்ளம் என்னவா இருக்க போகுது
இதுக்கு உனக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் நான் ஒன்று சொல்றேன்.
அப்படின்ற? சரி சொல்லு. சரி ஓகே, நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு உனக்கு சொல்றேன். ம்,
ஏய், என்ன தங்கம் சோகமா இருக்க? ஸ்னாப் ஸ்ட்ரீக் எதுவும் மிஸ் பண்ணிட்டியா?
என்ன வேலைய விட்டு தூக்கிட்டாங்கடா.
ஆ, என்ன சொல்ற?
ம். வொர்க் சரியா பண்ணலன்ட்டு. அதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் வொர்க் சரியா பண்ணலன்னு லே ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஐய்யய்யோ! இப்ப என்னடி பண்றது?
அதான் எனக்கும் தெரியல.
ம். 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 நான் வேணா ஒண்ணு சொல்லவா?
ம், சொல்லு.
நீ
நான்?
ஒரு நல்ல கம்பெனியா பார்த்து வேலைக்கு சேர்ந்துரு. உனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அட்லீஸ்ட் ஐம்பதாயிரமாவது சம்பளம் தருவான். எப்படி என் ஐடியா?
ம். ம்.
ஏய்! இப்ப நீ மொறைக்கவே கூடாது. சிரிக்கணும். லூசு லூசு.
ஏந்திர்றா மேல.
ம். ஏன் என்னாச்சு?
ஏண்டா உன் பொண்டாட்டி நானு எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா இவ்ளோ ஈஸியா வேலை வேலை தேடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
வேற என்ன சொல்லுவாங்க?
அட அரை மென்டலு, இன்னுமாடா உனக்கு புரியல? உனக்கு வேலை போனா என்ன, நான் பாத்துக்கிறேன், இந்த வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீ சொல்லியிருக்கணும். ஏன் வயசுல இருக்கிற பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா அவன் அப்படிதான் சொல்லியிருப்பான். இப்படி இம்மெச்சூரா இருந்தா என்ன சாவடிக்கிற?
ஓ! உன் வயசு பசங்களா இருந்தா இப்படி தான் சொல்லியிருப்பாங்களா?
உன்னை வச்சுக்கிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஏன் தப்பு தான்.
ம். இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஆ போ, நாலு பாத்திரம் இருக்கு, போய் தேய் அத போ.
அவ்வளோதானா? Okay miss.
கடவுளே.